காவிரியில் தமிழ்நாட்டிற்கு இரண்டு புள்ளி ஐந்து டி.எம்.சி தண்ணீர் திறக்க கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது இந்த மாதத்திற்கான இரண்டு புள்ளி ஐந்து டி.எம்.சி தண்ணீரை திறக்க வேண்டும் என்று காவிரி ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் காவிரி ஆணையத்தினுடைய கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுவை மாநில அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டார்கள். அப்போது ஏற்கனவே கடந்த வாரம் காவிரி ஒழுங்காற்று குழுவானது பரிந்துரைத்த இரண்டு புள்ளி ஐந்து டி.எம்.சி தண்ணீரை இந்த மாதத்திற்கு திறக்க வேண்டும் என்று வலி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடை பொறுத்தளவில் ஏற்கனவே நிலுவையில் உள்ள தண்ணீரையும் அடுத்த ஜூன் மாதத்திற்கு வேண்டிய ஒன்பது புள்ளி ஆறு டி.எம்.சி தண்ணீரையும் திறக்க உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் இந்த மாதத்திற்கு வழங்க வேண்டிய இரண்டு புள்ளி ஐந்து டி.எம்.சி தண்ணீரை உடனடியாக திறக்க வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.